எது பூ பூக்குமா பாவி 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 நீ இருமி இருமி நடந்து வந்தா உருமி மேல சட்டம் என்ன நடந்து போச்சு நாலு ஆளுக்கு என்ன திட்டுறீங்க அடிக்கிறீங்க ஏதோ விதி முடிஞ்சு போச்சு கலவை கிளம்பிட்டாரு அதுக்காண்டி தும்மல் சத்தம் கேட்டாவே சுருண்டு சார கிளவன போயிட்டு வாழை வண்டிய வயசு வாழ வண்டிய வயசு வாழ வேண்டிய வயசு ஒப்பாரி வைக்கிறாரு என்ன கேட்டா நீங்க முன்னால போக வேண்டியது அதுக்கு மேல அவர் போய் சேர்ந்து தொலைஞ்சிட்டாரு அதுக்காண்டி என்னையும் சேர்த்து அனுப்பிடுங்க போல இருக்கு ஆடுற போல நீங்க செஞ்சுட்டு என்ன பேசிட்டு வர வைத்தரிய கேப்போம் வைத்தியா தான் சகல நோய் நிவாரண சஞ்சீவின்னு பேர் வாங்கினா இவர் பெரியவர் தூரத்து சொந்தமா இருந்தாலும் ஏன் இதையே தெய்வம்னு சொல்லி மருந்த வாங்கிட்டு வந்தியே நான் சொன்னபடி தானே கொடுத்தேன் நீங்க சொன்ன மாதிரி தான் கொடுத்தேன் நீங்க குடுக்கும்போது என்ன சொன்னீங்க நல்லா குளிக்கணும்னு சொன்ன அதான் செஞ்சேன் மருந்த வாங்கிட்டு நேரம் பெருசு வீட்டுக்கு போனேன் என் கரை மூணு பாட்டிய மூணு மேலே கட்டி கொடுத்து மூணு மேல அத்து விட்டா அதுங்கள கூட்டி வந்து நீ வச்சிருந்து ஈடு கொடுத்த பத்தியா அதுக்கு தாயா கடந்த ஆள போதும் சிங்கமே எல்லாருக்கும் வெளிச்சத்தை குடுத்துட்டு

யாராவது குறுக்க பேசுறீங்க பாத்துங்க ஆமா அந்த குளிக்கு குடுக்க சொன்னா மனுஷனு குளிக்கு தாக ஒண்ணுமே தெரியாது எறும்ப கூட காசுக்க மாட்டாய கலங்கத்தை கழுவ வந்த பராசக்தியே நீ தமிழ்ச்செல்வி என் மானம் காக்க வந்த காரைக்கால் அம்மையாரு அம்மையாரு கே பி சுத்துராம்பாலே பாட்டி ஐயோ என சொல்லித்தானே

என்னடா யோசனை பண்ற மணி அடிக்காம சாமி கும்பிட்டு என்ன பண்றது நான் இப்ப வயலுக்கு போயிட்டு மில்லுக்கு போறேன் எனக்கு என்னடா வேண்டிக்கலாம் எங்க மாமா நல்லா வேண்டிக்கலாம் இருக்காரு வயலுக்கு போயிட்டாருமா சரி

அங்கதான் இருပါ. போய் பாரு இல்லடா, मामा வெளிய போய் இருக்கறாரு. நான் போய்ிட்டு வரட்டுமா? ம். அத்தை, ஆ சானி குந்து போ. நீ கும்ததே போந்துண்டா ராஜா. என்னடா இது? மணி அடிச்ச, मामा வண்டியில இருந்து <laughs> Ah! தலைய குறிஞ்சிட்டு இருக்க பதில் சொல்லிடா விளையாட்டுக்கு ஒரு அளவே இல்லாம போச்சு இப்ப பாத்தியா மாமா என்ன ஆச்சுன்னு ஆச்சு நீ கொடுத்த செல்ல சரி விடுமா நீ கொஞ்சம் சும்மா இருந்த இப்படி செல்ல குடுத்து வளர்க்காத அவன் பண்ற வேலை உனக்கு தெரியுமா அன்னைக்கு அழுப்புல அசன் தூங்கிட்டு இருக்கேன் என் அருணாக்கர்ல ஐயாயிரம் சரவடியை கட்டி விட்டு போயிட்டான் கொஞ்சம் அசன் இருந்தா என் கதை கண்ட கண்டலா இருக்கும் பாருங்க முறைக்கிறத என்னடா கண்ணை ஊட்டி பாக்குற இந்த காரியத்தை மட்டும் வேற செஞ்சிருந்தா வகுன்னு தள்ளி இருப்பேன் தப்பு

அப்படியா அப்ப இந்த ஊர்ல எப்பயாச்சும் தப்பு குப்பி ஏதாவது நடந்தா என்ன பண்ணுங்க அப்படி கேளுங்க இப்ப கேட்டீங்களே நியாயமான கேள்வி ஐயா போலீஸ்க்கு போதில்ல எங்க ஊர் பஞ்சாயத்து ஆலமரம் தான் போலீஸ் ஸ்டேஷன் அதுல இருக்க கிளைகள் தான் கோர்ட் ஓஹோ அந்த மரத்துல இருந்து உதிர இலைகள் தான் நாட்டாமையுடைய தீர்ப்பு ஆளாளுக்கு பொறுக்க எடுத்துட்டு போக ரொம்ப புதுமையான கிராமமா இருக்க தீர்ப்பை இவ்வளவு ஈஸியா பண்ணுங்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல ஆக இங்க பக்கத்துல போலீஸே வராதுங்க திரும்ப திரும்ப கேட்கக்கூடாதுயா

அந்த பிளாக் ஷீப் அதானே ஆடி வாங்குறேன். இன்னைக்கு என்ன செய்யறப்பா? டேய் இப்போ என்னடா பண்ண போற? சொல்றேன். அந்த பிளாக் ஷீப் எங்க இருக்குன்னு பாத்தியா? வெளிய யாருக்கும் தெரியாம திதிதிதம் மடிச்சிட்டு இருக்கு. ஓஹோ! இனிமே லைஃப்ல எப்பவுமே தம்மே அடிக்க முடியாது. இவ்ளோ ஷார்பா இருக்கு பாத்தீங்களா? என்னடா சொல்ற? பயக்கமா தேங்காய் பால் தான செட் பண்ணுவோம். அதுக்கு பதிலா இந்த அம்பா செட் பண்ண போறேன். எதுக்குடா?

எதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் வேணும்ல ஒரு ரம்பு மிஸ் ஆனாலும் இன்னொரு ரொம்ப ஒர்க் அவுட் ஆயிடும் யாராவது போன் எடுக்க வேண்டியது தானே புண்பட்ட நெஞ்சுக்கு புகைதன்னை விட்டால் கண்மூடி திறக்கமுன் கவலைகள் யாவதும் திரும்படான்னு மரியாதை இல்லாம சொன்னா கூட ரொம்ப அணிவிச்சுன்னு சொல்லிட்டு போயிருக்காய் அவருக்கு அந்த காலத்துல அடாடா அடடாடாச்சும் ஆமா பெரிய கலெக்டர் அவன் கூப்பிட்டு நான் வரணும் பத்து நிமிஷம் அவங்க போய் சொல்லுப்போம் கடைசியா எவ்வளவு பீடி பிடிச்சுக்கணுமோ இப்பே பிடிச்சுக்கோ எப்படி ஐடியா சூப்பரா Thank

நான் செத்து போறேன். மழ செத்து போற மாதிரி நடிக்கணும் மாமா. சரி விஜய் நீ எட்டந்தரம் சுற்றிக்க நான் செத்து போய்க்க கரெக்டா நடிக்கிறேன் ஓகே ம் விடு. எடி ம் 1 2 3 ஹப்பா. நீ. சம்மா வெயிட். இது வாட் பைக்கி நீ முதல்ல சுடு மாமா. அப்புறம் நீ அசற மாதிரி சூப்பரா சுடுறேன். என்ன பயந்த நீ ரொம்ப ஸ்ட்ராங்காக்கணும். சரி இခု நான் சுடுறேன். நிஜமாவே செத்து போகாம நடிக்கிறேன் பாரு கொஞ்சம் இந்த பக்கவா விஜே நீ பத்து விட்டு நீங்க நேர்ல பாத்துக்கல இதுக்கு மேல நான் அவள் பேசறதுக்கு உனக்கு உருட்டு படிக்க வச்ச நன்றி காது நான் இந்த வீட்டோட மாப்ளயர்க்கு வந்துட்டேன். அதுக்காக புள்ளை படி முன்னாடி உன் உன் புத்தியை செம்பால அண்ணன் கூட புறக்காத மாதிரி தலையிலே தூக்கி வச்சி ஆட்றீ. இப்போ என்னடா சொல்ற? விடாத, விட அண்ணா நான் சொன்னேன். இப்போ புரிஞ்சிட்டா? இப்போ என்னதிகோ ஆத்திர செத்துக்க வேண்டியது. அந்த கலகலிகிட்ட நான் மட்டும் வரலண்ணா. என்ன இந்நேரம் நம்ம புள்ள அவசரப்பட்டு எந்த அருண் சத்தியமா சொல்ற துப்பாக்கில எப்படி குண்டு வந்தது நினைச்சது பண்ணாரு நம்பமா சத்தியமா சொல்றேன் துப்பாக்கில எப்படி குண்டு வந்தே எனக்கு தெரியாதுமா நான் போய் இப்படி பண்ணு சிறு பாத்தியோட என் தங்கச்சி கூட என்ன ஏன் தங்கச்சி கூட என்ன நம்ம நம்ம விட்டுட்டு போயிட்டாரு